ரெண்டு பேரும் வாங்க.
அவன் கேள்வி நம்மளெல்லாம் கேட்பேன், நமக்கு தெரியாதுன்றோம்.
மாறி வா மாறி.
அதெல்லாம் வச்சுக்கோங்க.
ஸோ நம்ம கமிட்டாக இருக்க next tournament Vadavalam Hitler boys tournament. Last year டோர்னமெண்ட்டும் நம்ம தான் கவரேஜ் பண்ணியிருந்தோம். ஸோ அடுத்தடுத்த இயர்ஸ் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதோட மூணாவது வருஷம் எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். வடவாளோட ப்ரைஸ் லிஸ்ட்டு என்ன டேல நடத்துறீங்க அதோட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். டேட்டு சொல்லிடுங்கண்ணா, டேட்டு ப்ரைஸ் லிஸ்ட்டு.
அப்படியே ஜூம் வந்து வா, ஜூமின் வா. அதாவது டோர்னமெண்ட் வந்து 2ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்ரி நியூ இயருக்கு வந்து நம்ம 26 இயராக பேக் அண்ட் பார்த்தீங்கன்னா 26 வருஷமாக நடத்துகிறோம். 26 வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தோம்னா இங்கே ரூரல் ஏரியாவில் எந்த கிரிக்கெட்டும் நடந்ததில்லை. கொஞ்சம் முன்னாடி வா சொல்கிறேன். ரூரல் ஏரியாவில் நம்ம எந்த கிரிக்கெட் நடந்ததில்லை. மோஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியா தான் கிரிக்கெட் நடத்துனது. நாங்கள் பின்னாடி இது Titanic கிளப்னு பேக் எண்டில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஹிட்லர் பாய்ஸுங்கிறது அடுத்த ஜெனரேஷன் நம்ம நேம் இது பண்ணோம். முதல் முதல்ல Titanic தான் வந்து இங்கே எல்லா இந்த கிராமப்புறத்துல எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து மேட்ச் நடத்தினோம். அவங்கள தலைமை தாங்கி பின்னாடி அடுத்த ஜெனரேஷன் நாங்கள் கைட் பண்ணிட்டு வரோம். 26 வருஷமா இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் நினைவான்னு போட்டிருக்கோம். Titanic ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக விளாண்டவர். அவர் நம்மகிட்ட இப்போ இல்லை, அவரை மிஸ் பண்ணுறோம், ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நம்ம அவரை ஃபாலோ பண்ணுறோம். அதை இப்போ ஹிட்லர் பாய்ஸ் வந்து இந்த ஜெனரேஷன் இல்லாமல் அடுத்த ஜெனரேஷனும் கைட் பண்ணி கொண்டு போகணும். இப்போ உள்ளவங்களுக்கு நம்ம கைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்கள இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்கள நாங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அடுத்தடுத்து பண்ணுங்க, நாங்கள் அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். அடுத்து இந்த 26 இயருங்கிறது இன்னும் ஒரு பின்னாடி இந்த யூடியூப் மூலமாக சொல்கிறேன், பின்னாடி நீங்கள் ஒரு 20 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 21 வருஷமாக நம்ம வந்து நடத்திருக்காங்கங்கிறது ஒரு மெமரிஸு, ஸ்வீட் மெமரிஸு. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம வந்துட்டுருக்கோம். நெக்ஸ்ட் நீங்கள் போகலாம்.
ஓகேண்ணா. ஸோ HITLER BOYS அந்த நேமுக்கான காரணம் ஹிட்லர்.
ஆமாம், ஹிட்லர் பாய்ஸ்னு எதுக்குன்னா, ஒரு ஹிட்லருங்கிறது அவர் என்னென்னா ஒரு வரலாற்றுல முக்கியத்துவமான ஆள். அவர் வந்து எப்படின்னா அவரோட ஹிஸ்ட்ரி நம்ம லீட் பண்ணி படித்தோம்னா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவர் யூதருக்கு எகென்ஸ்டாக வந்து போர் புரிஞ்சார். அந்த யூதர் அந்த ஹிஸ்ட்ரிக்கு நம்ம போக வேண்டாம். அவர் என்னன்னா அவரோட ஒரே ஒரு பர்சன் வந்து இந்த உலக நாட்டே வந்து வந்து தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தார். நாங்கள் அப்படி நினைக்கல, நம்மளால முடியும். நம்மளோட எப்படி சொல்கிறது, ஒவ்வொருத்தனுக்கும் உள்ள உள்ள ஒரு எப்படி சொல்கிறது பயிற்சி முயற்சி எல்லாமே ஃபைட்டிங்கு எகென்ஸ்ட்டு பீட் பண்ணணும் எல்லாரையுமே. இந்த ஒரு கான்செப்ட் தான் ஹிட்லர் பாய்ஸ்னு வச்சான். மற்றபடி ஹிட்லருங்கிறது வந்து நெகட்டிவிட்டி நிறைய இருக்குது. அதை தாண்டி பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்குவோம். அவர் ஒரு பர்சன் வந்து இந்த உலக நாட்டுக்கே எகென்ஸ்டாக இருந்தார். அவரோட பாசிட்டிவிட்டி இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அவரோட பாசிட்டிவிட்டி பெருமையாக பேசுவாங்க. ஏன் யூதர்கள் வந்து கொல்லப்பட்டாங்கிறது அது ஒரு ஹிஸ்டாரிக்கல். அதை லீட் பண்ணி படிச்சுட்டு போனோம்னா நமக்கு தெரியும். அதை அடுத்த ஜெனரேஷன் படித்து தெரிஞ்சுக்குவாங்கிறது அந்த நம்பிக்கையை நம்ம கடத்திட்டு போவோம்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. ஸோ அதே மாதிரி எவ்ரி இயர் நியூ இயருக்கு வைக்கிறதா சொல்லியிருக்கேன். நியூ இயருக்கு என்ன காரணத்துக்காக வைக்கிறீங்கண்ணா?
அதாவது எப்படின்னா, ஒரு ஆண்டோட தொடக்கம் தான் நம்ம செலிப்ரேஷன் பண்ணுறது. ஒரு ஆண்டு ஃபஸ்ட்டு முதல் நாள் முதல் தொடக்கத்தில் ஆரம்பிக்கிறப்போ அது பாசிட்டிவிட்டிக்கு தான். நியூ இயருக்கு எதுக்குன்னா பாசிட்டிவிட்டி, என்ன கோஆர்டினேஷன், எல்லாருமே வந்து ஒரு கூட்டாக இருந்து ஒரு விஷயத்தை நம்ம லீட் பண்ணி கொண்டு போகணும். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நியூ இயருக்கு நம்ம இது பண்ணுறோம். ஒரு புத்தாண்டு எதுக்கு கொண்டாடுறோம்? எல்லாரும் அடுத்த வருஷம் அது நல்ல முறையாக அந்த புத்தாண்டை செலிப்ரேஷன் பண்ணி இந்த வருஷம் நமக்கு பாசிட்டிவ் வைபே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை தத்துவத்தைப்படி நம்ம போயிட்டே இருக்கணும் எவ்ரி நியூ இயருக்கு.
ஸோ ஒற்றுமையே ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் நாளே ஒரு மேட்சை கண்டக்ட் பண்ணி அந்த மேட்ச் மூலமாக ஒற்றுமையை உருவாக்கலாம் அப்படின்னு பார்க்குறீங்க. ஓகே, சூப்பரான விஷயம் தான். ஸோ ப்ரைஸஸ் லிஸ்ட்டு இதெல்லாம் பெரிய பெரிய ப்ரைஸஸ் வச்சுருக்கீங்க. ஸோ ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் கேட்கும்போது எந்த அளவு உங்களுக்கு ஒரு அப்ரோச் இருந்துச்சு?
இப்போ எப்படின்னா, இந்த ப்ரைஸ் வந்து கன்சல்ட் பண்ணுறது எல்லாருமே வந்து இந்த ஹிட்லர் பாய்ஸோட எல்லாருமே ஒரு எப்படி சொன்னால் ஹிட்லர் பாய்ஸில் ப்ளே பண்ண எல்லார் பர்சன் தான் கன்சல்ட் பண்ணுறோம். வெளியில் வந்து பாலிட்டிஷியன்ஸ் யாரையுமே வந்து நாங்கள் வந்து அதை வந்து லீட் பண்ணலை. ரீசன் என்னென்னா, ஹிட்லர் பாய்ஸோட சீனியர் பிளேயர்ஸ் அவங்க அவங்க தலைமையில் அதை எடுத்து நடந்துருக்காங்க. பாலிட்டிஷியன்ஸ் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகி போயிரும்னா, இது ஊருக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸாக பார்த்துருவாங்க. கேம் வந்து கேமோட இருக்கட்டும், சீனியர் பிளேயர் அடுத்தடுத்த பிளேயர்ஸ்க்கு வழி விட்டு நகர்த்துறதுக்காக இந்த வந்து ப்ரைஸை வந்து நம்மளோட சீனியர் பிளேயர்ஸே ஃபாலோ பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சீனியர் பிளேயர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. ஸோ அதே மாதிரி HITLER BOYS அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர்லேயும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தானே? ஸோ அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இது பெருமைக்குரிய விஷயம் என்னென்னா, இப்போ என்ன ஹிட்லர் பாய்ஸுங்கிறது வடவாளங்கிறது ஒரு அடையாளப்படுத்தப்பட்டது.
பாக்கியராஜ் அண்ணா அங்கே லீட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க.
அதுக்கு பின்புலமாக அதுக்கு முன்னாடி TITANIC கிளப்புங்கிறது சிங்கப்பூரில் நல்ல முறையில் ப்ளே பண்ண ஒரு டீம் தான். இப்போ தான் சோசியல் மீடியாலாம் வந்திருக்கு. இதுக்கு பேக்கில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியா பண்ணோம்னா TITANIC ஒரு நேம் வந்திருக்கும். இப்போ ஹிட்லர் பாய்ஸு பேக்கில் வந்து TITANIC follow பண்ணிட்டு சிங்கப்பூர்லையும் நம்மளோட ஊரில் உள்ள இளைஞர்கள் எல்லாருமே சிங்கப்பூரில் பயங்கரமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட முழு எப்படி சொல்ற, அவங்க முழு சப்போர்ட் இது இந்த கிரிக்கெட் விளையாடுறதுக்கு அவங்க பின்னாடி இருந்துட்டு பயங்கரமாக வேலை பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தனையும் மோட்டிவ் பண்ணுறாங்க. அதை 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 அடிப்படையாக அதை தாட் பண்ணிட்டு இருக்க அடுத்த ஜெனரேஷன் வந்து நல்ல முறையாக ப்ளே பண்ணி, இது வந்து கிரிக்கெட்டுக்காக இல்லை, ஒவ்வொருத்தனோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நீ ரெகுலராக விளாண்டாதான் அடுத்த ஜெனரேஷனுங்கிறது நான் உடம்பை தக்க வச்சுக்க முடியும். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த கிரிக்கெட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காக இதை நாங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. ஸோ அதே மாதிரி இந்த பக்கமும் நிறையா கொஸ்டின் கேட்டுக்கலாம். ஸோ குமரேசன்ட்டா இந்த கொஸ்டின் கண்டிப்பாக நான் கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதிகமான யங்ஸ்டர்ஸை வச்சு தான் ஒரு ஒரு மேட்ச்சு நிறையா மேட்சஸ் விளாட்றீங்க. ஸோ முன்ன இருந்ததுக்கும் இப்போ நம்ம லாஸ்ட் இயர் இன்ட்ரோ வீடியோ எடுத்தப்ப கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆயிடுவாங்க யங்ஸ்டர்ஸ் நிறையா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் எந்த அளவு இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க?
இல்லை, ரொம்ப நல்லாவே இந்த இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க பசங்கள்லாம்.
என்னென்ன டைமுக்கு வந்து விளாண்டா இன்னமும் வந்து நம்ம டீமை நல்லா எடுத்துகிட்டு போகலாம். அது ஒன்று மட்டும்தான். அதே மாதிரி இந்த பர்ஃபெக்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம் டீமில். ஒரு இடத்துக்கு விளாட போகிறோம் அப்படின்னாக்க ஒரு டைம் சொல்கிறோம் அப்படின்னா அது எல்லோரும் சேர்ந்து அந்த டைமுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட வந்துட்டு முக்கியமான ரெக்வஸ்ட் வந்துட்டு நம்ம டீமுக்கிட்ட. அதை மட்டும் தான் நான் சொல்கிறேன்.
ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸு பெரிய பெரிய டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ தம்பி ரகு கூட நிறைய பெரிய டோர்னமெண்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுறான். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையிலேயே. அது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ரகு நல்லா வந்து போகிறான் உண்மையிலேயே. இப்போது எக்ஸ் முன்னாடி விளாண்டது கூட இப்போ நல்லா போன்ஸு நிறையா டாக்கர்ஸ் ஓரளவு திங்க் நல்லா பண்ண போகிறான். நல்லா நல்லா நல்லாவே பண்ண போகிறான். அதே மாதிரி இப்போ நம்ம யங்ஸ்டரில் நல்ல பேட்டிங் வந்து நல்லாவே இருக்குது. உண்மையிலேயே நம்ம ரெகுலராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக இங்கே உள்ள டீம் நம்ம கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாரும் வந்து விளாடணும் அப்படிங்கிறது தான் என்னோட முக்கியமான ஒரு ரெக்வஸ்ட் இந்த இடத்துல.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. ஸோ அதே மாதிரி யங் HITLER BOYS நிறையா ஏஜ் மேட்ச்சு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ லாஸ்ட்டாக தென்றம்பட்டி டோர்னமெண்ட்லையும் திருளான மேட்ச்சு விஷால் அடித்து கொடுத்துருந்தாரு. 2 பாலுக்கு 2 சிக்ஸ் அப்படிங்கிற பட்சத்துலையும் ஸோ அவர் அடித்து கொடுத்துருந்தாரு. அதுக்கு முன்னாடி நல்ல ஸ்டார்ட்டு, பவுலிங் எல்லாருமே சூப்பராக போடுறாங்க. ஸோ எந்த அளவு ட்ரெயின் ஆகுறீங்க நீங்கள் சொல்லுங்கண்ணா. ஸோ வடவாளம் டீமை பற்றி எப்படி இருக்காங்க யங்ஸ்டர்? ஸோ நீங்கள் பார்த்த காலத்துலையும் இப்போ உள்ள யங்ஸ்டர் சின்ன பசங்க நிறைய நல்லா விளாட்றாங்க, அவங்கள பற்றி சொல்லுங்கண்ணா.
இல்லை, லாஸ்ட் இயரில் கொஞ்சம் சீனியர் பிளேயரும் விளையாண்டாங்க. இப்போ வந்து பசங்களுக்கு வந்து போதுமான டைம் இல்லை. அதனால் அவங்களால முடிஞ்ச அளவு விளையாண்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
பசங்களாம் சேர்ந்து விளாட்றாங்க. அதை என்ன சொல்கிறாப்புலன்னா, அது வந்துட்டு எல்லாம் வந்து ஒன்றா விளாடணும் அப்படிங்கிறதான் அவர் வந்து முன்மொழிறாப்புல, வேறு ஒன்றும் இல்லை. பசங்க சொல்கிற டைமுக்கு வரணும், அந்த நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகணும் கேம் எல்லாரும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறாப்புல. அதை தான் அப்படி சொல்கிறாப்புல, வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாம் வந்து விளாடணுங்கிறதான் என்னோட இப்போவும் ஸ்ட்ராங்காக சொல்கிற ஒரே விஷயம். எல்லாம் டைமுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அட்லீஸ்ட் ஒரு 9 மணிக்கோ 10 மணிக்கோ வந்து கிரௌண்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும், அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் இந்த கேம் அப்படிங்கிறது தான் என்னோட முக்கியமான ஒரு ரெக்வஸ்ட்டாக இருக்குது இந்த இடத்துல.
ஸோ லாஸ்ட் இயரும் அதான் சொல்லியிருந்தாங்க, விளாட பசங்க ஆரம்பித்தா பசங்களுக்கு விளையாட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மணி, உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின்.
சொல்லு.
ஸோ ஏன்னா நீங்கள் சீனியர் கூடயும் விளாண்டுருக்கீங்க, HITLER BOYS TITANIC அந்த சமயத்தில் இருந்தீங்களான்னு தெரில, சீனியர் கூடயும் விளாண்டுருக்கீங்க, இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் கூடயும் விளாண்டுருக்கீங்க. ஏன்னா ரெண்டு பேர் கூடயும் அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு பிளேயர் நீங்கன்னு சொல்லலாம். ஸோ எப்படி இருக்காங்க அந்த சீனியர் பிளேயர்ஸுக்கும் இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸும்? ஸோ எப்படி இருக்காங்க அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
அவங்க வளர்த்து விட்டு தான் நாங்களாம் வந்தேன். உண்மையிலே சொன்னால் பாக்கியராஜ் அண்ணன், குமரேஷ் அண்ணன் இவங்க சொல்லி தான் நான் வளர்ந்தேன். அதே மாதிரி உள்ள இப்போ ரகு, விஷாலு, பாண்டி, சந்தோஷ் இது நல்லா விளாண்டாங்கன்னா எங்கள் டீமு நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். இதுக்கு மேலே இங்கே நல்லா விளாண்டோம்னா இனிமேல் எல்லா இடத்துலையும் நாங்கள் ப்ரைஸ் எடுப்போம், கண்டிப்பாக ப்ரைஸ் எடுப்போம். அது மோட்டிவாக நாங்கள் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் கம்பேக் கொடுப்போம் நல்லா.
ஓகே ஓகே சூப்பர் ப்ரோ. நீங்கள் சொல்லுங்கண்ணா. ஸோ இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் எப்படி விளாட்றாங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆக்சுவலாக நான் சொல்லிக்கிறேன். நான் ஆக்சுவலாக நாங்களாம் வந்து வெளியூரில் போய் வேலை பார்க்குறோம். இங்கே இருக்கிற குறிப்பிட்ட சில பேர் வந்து வெளியூரில் போய் வேலை பார்க்குறோம். நாங்கள் ஊரை விட்டு போயே ஒரு 10 வருஷம் ஆச்சு. ஒரு டைமில் நாங்களும் இந்த ஊருக்காக நாங்களும் வந்து ரொம்ப ஆர்வமாக விளையாண்டோம். அப்போல்லாம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காது.
இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிது, அதை பயன்படுத்திக்க தெரில. அது என்ன வந்து அவங்களுக்கு புரியணும். அது அந்த விஷயங்கள்லாம் சில விஷயம் போய் இப்போ இருக்க ஜென்சி கிட்ஸ்லாம் வந்துட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு வீட்டில் படுத்து கிடக்குறாங்க. நாங்கள் வந்து வெளியில இருந்துக்கிட்டு மேட்ச் நடத்துறதுக்கும் ஒவ்வொரு வருஷம் வந்துட்டு நாங்கள் மோட்டிவேட் பண்ணுறதுக்கும், நாங்கள் வெளிலேருந்து ஒரு ஸ்பான்சர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இன்வால்மெண்ட் காட்டுறதா இருக்கட்டும், எது காட்டுறோன்னா இப்போ இருக்கிற பசங்க ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன் வந்து எந்த தவறான வழியில் போக மாட்டான். இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தவறான வழியில் போயிட்டுருக்கோம், திசை மாதிரி போயிட்டுருக்கோம். அன்றைக்கி எனக்கு ரொம்ப ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் இருந்துச்சு, ஆனால் எனக்கு அன்றைக்கி வாய்ப்பு கிடைக்கல. அன்றைக்கி நான் வந்துக்கிட்டு எங்கள் அண்ணன்கிட்ட என் மச்சாங்கிட்டே வந்துக்கிட்டு, அண்ணே எனக்கு ஒரு பேட்டிங் இறக்கி விடுங்க, ஒரு பவுலிங், எனக்கு வராது சில விஷயங்கள்லாம். இன்றைக்கி கிடைக்கிது அப்படிங்கும்போது சில விஷயங்கள் கிடைக்குதுன்னா அதை பயன்படுத்தி கற்றுக்கணும். இன்னும் இது கிடைக்கிற வாய்ப்பு எங்களுக்கு ஒரு டைமில் கிடைக்கல நாங்கள் வருத்தப்பட்டிருக்கோம். இன்றைக்கி கிடைக்கும் போது அதை தக்க வச்சுக்கிட்டு அதை இன்னும் நம்ம வந்து அந்த ஸ்பிரிட்டோட நல்லா போகணும். அதுக்கு நாங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணணுமோ நாங்கள் இன்றைக்கி நான் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டு இன்றைக்கி நாங்கள் ஸ்போர்ட்ஸுக்காக பசங்களுக்காக என்ன பண்ண ரெடியாக இருக்கிறோம். ஆனால் அதை பயன்படுத்திக்கிற பசங்க ரெடியாக இல்லையோன்னு எங்களுக்கு தோணுது. நான் ஏன்னா ஒவ்வொரு வருஷம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அடுத்த வருஷம் இதே வருஷம் 2000 கண்டிப்பாக சொல்கிறேன், நான் 27 வருஷம் நாங்கள் கண்டிப்பாக நடத்துவோம். அடுத்த வருஷம் நாங்கள் நிறையா எதிர்பார்க்குறோங்கிறது இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு நான் சொல்லிக்கிறது. ஸோ அவ்வளோதான் என்னோட இது. கண்டிப்பாக நல்லா பண்ணுங்கள், ஸ்போர்ட்ஸுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க, நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனாக வாங்க. ஸ்போர்ட்ஸ் மேன் வந்து நல்லா கண்டிப்பாக ஒரு எல்லா விஷயத்துலையுமே பெட்டராக இருப்பான். ஸோ வந்து பார்த்துக்கங்க, அவ்வளோதான் என்னோட இது.
ஸோ ஓகேண்ணா, அதே மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், இந்த இளம் சிட்டுகள் எப்படி ஆடுறாங்க? ஏன்னா உங்களோட கிரிக்கெட் அந்த காலத்தில் கட்டத்தில் ஒரு மாதிரி இருந்திருக்கும், இப்போ இருக்க பசங்க எப்படி இருந்திருக்காங்க, எப்படி ஆடுறாங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணா.
அதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, see, right from that name, selection of the name, okay.
So அண்ணன் தான் கமெண்ட்ரி பண்ணிக்கிருந்ததா? ஃபுல்லாகவே இங்கிலீஷில் கமெண்ட்ரி, எந்த இடத்துலையும் தப்பே இல்லாத அளவுக்கு பண்ணியிருந்தார்.
See, அதான் ரைட் ஃப்ரம் the name, ஓகேண்ணா, ஹிட்லர் பாய்ஸ் அப்படின்னு செலெக்ஷன் ஆஃப் the name இருக்குல்ல, அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சூப்பராக பண்ணியிருந்தார் அண்ணன்.
ஓகே, you should நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரவுண்டில் போனாலும் அந்த நேம் வந்து உங்களுக்கு வந்து ரீகால் ஆகிட்டே இருக்கும். இந்த நேம் கிடைச்சோன்னா, ஓ இது வடவாளம் டீமா அப்படின்னு ஒரு நேம் இருக்கும். ஓகேண்ணா, அது போல தான் வந்து எங்களோட டீம் இருந்துச்சு. ஓகேண்ணா, லாஸ்ட் 25 இயர்ஸ், ஓகேண்ணா, நாங்கள் க்ரியேட் பண்ணாத ஹிஸ்ட்ரிஸே கிடையாது. ஓகே, ஆல் ஓவர் மேக்ஸிமம் கிரவுண்ட்ஸில் வந்து விக்ட்ரி மட்டும் தான் எங்களோட ஸ்ட்ரென்த்தாக இருந்தது. ரீசெண்ட் டேஸில் வந்து கொஞ்சம் ஸ்லிப்பேஜ் இருக்குது, பட் ஸ்டில் ஓகேண்ணா, 2026 இருக்குல்ல, அதில் ஸ்டில் ஸ்ட்ராங்கராக will come up with the more victories in the more grounds and sure. ஓகேண்ணா, நாங்கள் கண்டிப்பாக எங்களோட நேமை வந்து ரீக்ரியேட் பண்ணி again Hitler Boys is the brand of Vadavalam அப்படின்னு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேண்ணா, நேம் இருக்கும்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
ஓகே.
ஸோ அதே மாதிரி நிறைய சப்போர்ட்ஸு எனக்கு தெரிஞ்சு அவங்க ஊரில் சொல்கிற எல்லாருமே போன வருஷம் லாஸ்ட்டாக இருக்கும்போது பாக்கியராஜா சொன்ன அண்ணன் சொன்னதும் அதே தான். ஸோ விளாட நீங்கள் ரெடியாக இருங்க, விளாட்டுக்கு என்ன தேவையோ அதை நிறையா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு யங்ஸ்டராக நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ. ஸோ எந்த அளவு உங்களுக்கு ஸோ இவ்வளோ உற்சாகப்படுத்தும் போது உங்களுக்கு எந்த அளவு ஒரு மோட்டிவேட் ஆகுது, எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எப்படி இருக்குது ப்ரோ?
பசங்க எல்லா டைம் கேளுங்க.
சொல்லுங்கள் பாண்டி.
கையை வச்சுட்டு சும்மா கை.
என்ன சொல்கிறேன் மேடம்?
உன் மனசுக்குள்ள என்ன படுதோ அதை பேசுங்க.
சும்மா இல்லை.
நாங்கள் தனிக்கு சாயங்காலம் விளாண்டு தான் இருக்கோம். அது மாதிரி சிங்கப்பூர்லேருந்து எல்லாம் கால் பண்ணி சொல்லுவாங்க, விளாடுங்க விளாடலையா என்ன ஒவ்வொரு ஆளு கேட்பா. மேட்ச் நடக்க இல்லாட்ட பாக்கியராஜ் மச்சான் ஃபோன் அடிச்சு என்னாச்சு ஒவ்வொரு மேட்ச் கேட்டுட்டு இருப்பாரு. அது மாதிரி நாங்கள் நல்லா தான் விளாண்டுருக்கோம். இன்னும் ஒவ்வொரு பயலுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஒவ்வொருத்தன் அப்படின்னா படிக்கிறான், எல்லாம் போயிட்டு இருக்காங்க பயலுக. அதனால் சேர்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆகுது. இப்போ நான் ஒரு 3 மணினா ஒரு 6 மணி ஆகுது. அது மாதிரி போயிட்டுருக்கு.
6 மணினா அதுக்கப்புறம் விளையாடவே முடியாதே ப்ரோ.
அதுதான் ப்ரோ, அது மாதிரி டைம் இழுத்து போயிடுவாங்க நம்ம பயலுக.
Okay okay.
ஒவ்வொரு ஆளாக ஃபோன் அடிச்சு கூப்பிட்ற மாதிரி இருக்குது.
ஸோ நம்மளோட ஃப்யூச்சரும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட ஹெல்த் முக்கியமாக இருக்கணும்னா கேமும் ஒரு முக்கியம். கிரிக்கெட் மட்டும் இல்லை, எந்த கேம் வேணாலும் விளாடுங்க, ஆனால் ஹெல்த்து முக்கியம் அப்படின்னா கேம் ஒரு இம்பார்ட்டண்டான ரோலு. ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி கண்டிப்பாக கேமில் இருக்கவங்க மோஸ்ட் ஆஃப்லி 99% தப்பான வழிக்கு போக மாட்டாங்க. ஸோ அவங்களோட ப்ரெஷரும் அதில் போகும் அப்படிங்கிறது உண்மையாக கரெக்டான ஒரு விஷயம். ஸோ ஓகேண்ணா. ஸோ நீங்கள் தான் இருக்கீங்க அடுத்தடுத்த லெவலில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னு நம்புகிறேன் பாண்டி. ஸோ அதே மாதிரி சந்தோஷம் நிறைய எஃபோர்ட்டு, ஸோ நிறையா மேட்ச் விளாண்டுக்க இருக்காரு. சொல்லுங்கள் சந்தோஷ். ஸோ ரகு அண்ட் விஷால் அவங்கள பற்றி சொல்லுங்கள் முக்கியமாக. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் தான் நிறைய பூஸ்டப் பண்ணி நிறைய ஏஜ் மேட்ச்சு நிறையா கூட்டி போகிறீங்க. எப்படி ஆடுறாங்க, என்ன மாதிரி அவங்க என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நல்லா தான் ப்ரோ விளையாடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேட்ச் மட்டும் கரெக்டாக ப்ராக்டிஸ் எல்லாமே இருக்கணும், இருந்தால் இன்னும் நல்லா விளாடலாம். அதை ரெண்டு பேருக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொன்று என்னென்னா வந்துட்டு நம்ம டீமோட பேரை வந்து நல்லா வெளியில் கொண்டு போகணும். அது மாதிரி ஊரோட பேரையும் நல்லா வெளில கொண்டு போய் எல்லாருக்குமே தெரிய வைக்கணும். அதை சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஓகே ப்ரோ, அதே மாதிரி கடைசியாக ரெண்டு பேரோட இங்கே முடிச்சுக்கலாம். ரெண்டு பேர் Vishal and Raghu. So almost Raghu நம்ம சேனலில் இல்லை எல்லா சேனல்லையுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா அடிக்கிறக்கான். நான் நிறையா பேர்கிட்ட சொல்லும் போது நம்பவே மாட்டேங்கிறாரு. தம்பி 12th தான் படிக்கிறான், 17 வயசுன்னு சொல்லும் போது இந்த போடு போடுறான் பவுலிங்கில் 12th தானா அப்படின்னு நிறையா பேர் கேட்டுக்கிறாங்க. ஸோ ரகு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ வடவாளம் HITLER BOYS எந்த அளவு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த வடவாளம் டீம்?
நல்லா தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லா மேட்சும் என்ட்ரன்ஸ் கட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. மெயினாக லெவன்ஸ் வந்து வராங்களான்னு கேட்டால் வரமாட்டேங்கிறாங்க. எல்லாம் ஒரு கரெக்டாக அதானே எல்லாரும் வந்தால் எல்லாரும் வந்து ப்ராப்பராக ரெகுலராக விளாண்டா தான் நமக்கு யாரை ஃபஸ்ட்டு இறக்கணும், ஓப்பனிங் யாரை இறக்கணும், அடுத்து ஒன் டவுனு ஃபினிஷிங்கில் யாரை இறக்கலாம் அப்படின்னு தோணும். நம்ம இங்கே கிரவுண்டில் சனி ஞாயிறு ஒரு நாள் விளாண்டா மட்டும் நம்ம விளாண்டா பத்துமான்னு கேட்டால் தெரியல. ஒரு வாரத்துக்கு 2 நாள் நம்ம விளையாட பார்க்கணும், அப்போ தான் நல்ல இதுவாகலாம்.
ஸோ மேட்ச் மட்டும் போகாமல் ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் யார் எந்த இடத்துல எந்த ரோல் ஆடினா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
ஒரு மெயினான லெவன்ஸ் ஃபஸ்ட்டு. இப்போ ஜெயிக்கிற டீம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விளையாடுற 11 பேர் எனி டைம் அந்த கிரவுண்டில் எல்லா மேட்சுக்கும் வந்துடுறாங்க. ஆனால் இங்கே பார்த்தா பந்து பாண்டியெல்லாம் ஒரு சில மேட்ச் வர மாட்டேங்குது. எல்லாரும் வந்து ரெகுலராக வந்து அந்த ஆர்டரு எல்லாரும் மேட்சுக்கு அந்த மேட்ச் அந்த டீம் இருந்து போய் நல்லா விளாண்டா கரெக்டாக டீமாக விளாண்டா நல்லாயிருக்கும்.
Okay okay, super bro. அதே மாதிரி HITLER BOYS under 90 டீமோட கேப்டன் விஷால் சொல்லுங்கள், எந்த அளவு உங்களோட சீனியர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க?
நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க. குமரேசன் அண்ணா இருக்கட்டும், சந்தோஷ் அண்ணா இருக்கட்டும், பாண்டியனே எல்லாருமே, மணி அண்ணே எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. முன்ன இருந்ததை விட இப்போ இன்னுமே இன்க்ரீஸாக நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏஜ் மேட்ச் எல்லா மேட்சுக்குமே என்ட்ரு கட்டி கூட்டி போகிறாங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு சில குறைகள்லாம் சொல்லியிருக்காங்க.
ரீசெண்ட் டேஸில் சரி பண்ணிடுவோம் நாங்கள் எல்லாருமே. அதே மாதிரி கிரவுண்டுக்கு எல்லாருமே வர ஆரம்பிச்சிருவோம். இனிமேல் ப்ராப்பராக வந்து விளையாட ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாலும்.
Okay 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 bro.
Going to give a big announcement from the Hitler Boys senior team. Okay, 2026 ஸ்டார்டிங்லேருந்து 2027, ஓகே, நெக்ஸ்ட் மேட்ச் இதே same 1 or 2, so first வீக்கில் நடக்கும். ஓகேங்களா? 2027இல் பெஸ்ட்டு பிளேயரை ஃபைண்ட் அவுட் பண்ணி ஹிட்லர் பாய்ஸில் we are going to give a 5,000 rupees cash prize.
So Hitler பாய்ஸோட விளாட்ற பெஸ்ட் பிளேயர் யார் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் டோர்னமெண்ட்டில் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுறேன். 5000 அனௌன்ஸ்.
இந்த ஒன் இயரில் அவங்களோட பிளே வந்து each and everything will watch. ஓகேண்ணா, வாட்ச் பண்ணி யாரை வந்து அவங்களோட டெடிகேஷன்ஸ், ஆன் டைம் பர்சன்ஸு, ஓகேண்ணா, டீமோட ஃபுல் டைம் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறது பேஸ்ட் ஆன் இது பண்ணி கால்குலேட் பண்ணி 5,000 rupees cash prize 2027 மேட்ச்சில் வந்து we are going to select. இப்போ சிங்கிள் பர்சன் இருக்கலாம், இல்லை ஒன் ஆர் டூ பர்சன் கூட இருக்கலாம். It's not a single person. ஓகேண்ணா, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து மல்டிபிள் பர்சன்ஸ் கூட இருக்கலாம். We are going to give a 5,000 rupees cash prize for their இது.
single person
ஓகேங்களா?
ஒரு ஆளுக்கு
Okay, this a very big announcement. Okay, we are going to declare now.
Okay, so நிறைய சப்போர்ட்ஸோடு சேர்ந்து இன்னொரு ஒரு பெரிய விஷயமும் சொல்லியிருக்காங்க.
நாலு பேர் இருந்தால் நாலு பேருக்கு 5,000.
ஸோ ஹிட்லர் பாய்ஸோட யங்ஸ்டர்ஸில் யார் நல்லா விளாட்றவங்களோ அடுத்த வருஷம் அது ஒரு ஆள் மட்டும் இல்லை, 2-3 பேர் விளாண்டாலும் ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் 5000 ரூபா கொடுக்குறா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு பெரிய மனசு. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஹிட்லர் பாய்ஸோட யங்ஸ்டர்.
இது வந்து ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது இது வந்து ப்ரைஸ்க்காக இல்லை, செலிப்ரேஷனுக்காக இல்லை. ஒவ்வொருத்தனும் எஃபோர்ட் போட்டு தன்னை வந்து தன்னோட ஸ்பிரிட்டை வந்து இங்கே வந்து நிலைநாட்டுறதுக்காக தான் இந்த ப்ரைஸுங்கிறத நம்ம இது பண்ணுறோம். இப்போ சும்மா விளாட்ற யாருமே வந்து விளாட மாட்டாங்க. உனக்கு ஒரு கிஃப்ட், ஒரு சாக்லேட் கொடுக்குறான்னா ஒரு சின்ன குழந்தை கூட நான் சாக்லேட்டுக்காக வந்து எய்ம் பண்ணி விளாட, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் அனௌன்ஸ் பண்ணுறோம். உங்களோட ஸ்பிரிட்டை நாங்கள் பார்க்கணும்னு எதிர்பார்க்குறோம். நீங்கள் வந்து அதை காமிச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அடுத்த இந்த ஸ்டேஜ் இல்லை, இதுக்கு அடுத்த டோர்னமெண்ட்டு TNPL match நடக்குது, ISPL match நடக்குது. இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். கல்லி கிரிக்கெட்டுங்கிறது அப்படியே மேற்கொண்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். டென்னிஸ் பால், அப்புறம் cricket ball, tournament, national tournament வரைக்கும் போகலாம். ஏன்னா இப்போ வந்து எப்படின்னா ICC வந்து கீழேருந்து வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லி கிரிக்கெட்லேருந்து எந்த அளவுக்கு போகிறாங்க வைக்கிறாங்கன்னா. ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனோம்னா இப்போ வந்து இப்போ ஒரு 1 இயர் 2 இயர் இந்த 2 இயர்லேருந்து தான் வந்து சோசியல் மீடியா ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா திறமையானால எங்கே தேடுறாங்கன்னா சோசியல் மீடியாலேருந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியாவில் உங்களோட ஸ்பிரிட்டை காமிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிருங்கிறத இந்த விஷயத்துலேருந்து நாங்கள் ஒரு விஷயத்த வலியுறுத்துறோம். உங்களோட ஸ்பிரிட்டை நீங்கள் காமிங்க, உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய அங்கே ஓப்பனில் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு நாங்கள் வந்து கைட் பண்ணுறோம், அதுக்கு லீட் கொடுக்குறோம், அதுக்கான எக்ஸ்பென்ஸை நாங்கள் ஏற்றுக்கிறோம். இதில் நாங்கள் சொல்லிக்கிற ஒரே விஷயம் அதுதான். இந்த ஊருக்கு நீங்கள் ஒரு அடையாளமாக இருந்துக்கங்க, அடையாளமாக உருவாக்கப்படுங்க. இந்த ஹிட்லர் பாய்ஸுங்கிற நேமை தாண்டி ஹிட்லர் பாய்ஸ்லேருந்து ஒருத்தன் வந்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் அச்சீவ் பண்ணி கொடுங்க, அதுவே பெரிய விஷயமா நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ஓகே, சூப்பர்ண்ணா. ஸோ கடைசியாக ஒரு கொஸ்டின், இந்த ப்ரைஸ் கொடுத்தவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்கண்ணா குமரேசண்ணா?
இல்லை, அதான் மறுபடியும் அதுதான் பேச கொடுத்தவங்க நம்ம வந்துட்டு வருஷம் வருஷம் வந்துட்டு ரொம்ப நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி சப்போர்ட்டை ஃப்யூச்சர்லேயும் பண்ணணுங்கிறத நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். அவ்வளோதான்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி நம்மளை இன்வைட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. இதோட இன்டர்வியூ வீடியோ முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். ஸோ மேட்ச் பிட்வீன் இங்கே VANDANVIDUTHI VS KUMMUPATTY. ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது தாஸ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட மாதவன். ஃபர்ஸ்ட் பாலே மிட் விக்கெட்டில் தெரிச்சு போயிருக்கு. ஆனால் அங்கே ஃபீல்டர் ஆக்டிவாக இருக்காருங்க. செம்ம பாஸாக வந்திருக்கான்னு சொல்லலாம். முதல் பந்தே ஒரு சிங்கிள். இந்த மேட்ச் ஓவர் டீட்டெயிலு 3. ஸோ கிட்டத்தட்ட மேட்ச் 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஓவர் கம்மி பண்ணிட்டாங்க. Second one Muthu on strike. Chance for edge முட்டு வாங்கி போயிருக்கு. விக்கெட்டை பிடிச்சிட்றாங்களா? எஸ், நல்ல டேக் ஆன். ரெண்டாவது பந்தில் முதல் விக்கெட்டு. முத்து சஞ்சிதா முதல் பந்திலே விக்கெட்டு. பாலோட third one new batsman on strike. மறிச்சாடா பார்த்தாரு. சூப்பரான டெலிவரிங்க. Dot ball. Fourth one chance for again height தான் போயிருக்கு. அதே ஃபீல்டர் பால் வரைக்கும் வந்தாங்க, பட் கேட்சை பிடிக்க முடியல. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு மாதவன் கையில் இருந்து டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், கீப்பர் துரிதமாக வேலை பார்த்து விக்கெட்டாக மாற்றிட்டாரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அதுக்கான செகண்ட் ஓவர் போட எங்கள் ரகு சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. இங்கே முதல் ஓவருக்கு 2 ரன் அடிச்சிருந்தாங்க. ரெண்டாவது ஓவரோட ரெண்டாவது ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். உடம்புல தான் போட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணி போட்டாங்க ஃபீல்டர். ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறிச்சாட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே அடிக்கிறாங்களான்னு பார்த்தா அங்கே அடித்து விக்கெட்டாக மாறிட்டாங்க. ஒரு ரிஸ்கி ரன், அன்வான்ட் ரன் ஓட்டாங்கன்னு சொல்லலாம். விக்கெட் சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. வாட்டர் டேக் ஆன் விழுந்து கேட்சை பிடிச்சிருக்கான்னு சொல்லலாம். சூப்பரான கேட்சு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் கார்த்தி. விக்கெட் ஸ்டெம்பில் தட்டிட்டு வந்துருச்சு. ஸோ கீப்பர் சேஃப் ஆயிருங்க. ஸ்டெம்பில் படும்போது வேகமாக வரும். அடுத்தடுத்த பாலில் அடுத்தடுத்த விக்கெட் இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாலோட ஹார்டிக் விக்கெட் சான்ஸ் இருக்குது. பவுலர் பிடிக்கிறான்னு பார்த்தா மிட் ஆஃபில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கரெக்டான நேரத்தில் jump. Dot ball. What an over. முதல் ஓவரை 2 ரனுக்கு போட்டார். அதே மாதிரி ரெண்டாவது ஓவரையும் வெரி சிக்கனமான ஓவராக போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். எங்க 7 ரனுக்கு இந்த ஓவராக போட்டிருக்காரு. 2 ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் ரமேஷ் ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் விட்டு பிடிச்சிருக்காங்க. நல்லா ஸ்டாப்புங்க. இது வரைக்கும் 2 ரன் ஓடி இருக்காங்க. நல்லா பேக்கப். ஒரு யங்ஸ்டர் போயிருக்காரு கரெக்டாக. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால் மறிச்சு அடிச்சாரு ஸ்கொயர் லெக்கில் தாண்டி போயிருந்தா கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். யாஸ், இந்த மேட்சுக்கான முதல் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்க. ஸோ வீரமணி காலில் இன்ஜுரி, அதோட கஷ்டப்பட்டு ஆடுறான்னு சொல்லலாம் இங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அதே ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. ஆனால் இந்த முறை ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா நிற்க வச்சு மாறுறாங்களா? எஸ், ஒரு ரன் ப்ளஸ் ஒரு wicket. Next one super delivery, one more எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். டாட் பால், பாலோட next one full toss mid விக்கெட்டில் கண்ட்ரி திசையில் போயிருக்கு. ஃபீல்டர் கேட்சை பிடிக்கணும் பார்த்தா வாட்டர் டேக்கான் நல்லா பிடிச்சிருக்காரு கேட்சை. இங்கே இதோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். எஸ், ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா. 12 ரன் அடிக்கணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது மாதவன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட எங்கள் முத்து. ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் கையில் வாட்டர் டேக்கன். ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டு. ப்ரெஷரை கொண்டு வர்றாங்கன்னு சொல்லலாம் எங்கள் KUMMUPATTY. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் பாலே அடித்தார் ஸ்கொயர் லக்கில். கேட்சை பிடிச்சா ப்ரெஷராக மாறுமா? போயிடுச்சுங்க. ஆறா பவுண்டரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி, முதல் பந்திலே ஒரு பவுண்ட்ரி அலட்சியமாக அடித்தார் மணி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் இதையும் ரெண்டு மாற்றுறாங்களா? அங்கே ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஆனால் ஓடி ஒன்று தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரிமைனிங் 7 தான் இன்னும் அடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் சேஃபாக இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் பாஸ் ஆகியிருந்தா ஸோ பேட்ஸ்மேன் ஸ்லோவாக இருப்பாங்க ரன் ஓடாமல். அதன் காரணமாக பேட்ஸ்மேன் ஓட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் சான்ஸ் பார் போயிருச்சு. ஆறா பவுண்ட்ரியா? ஆறா இருந்தால் மேட்ச் வின் ஆயிருந்திருக்கும். ஆனால் பவுண்ட்ரி தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரிமைனிங் பேட்டு இருக்குது. பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நோ பாலா. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. சிங்கிளும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓட வேண்டிய ரன்னா ஓடியும் எடுத்துட்டாங்க. ஸோ இதோட மேட்சை வின் பண்ணி மூணாவது அணியாக குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க வாண்டன் விடுதி.